இது ஆ கோபண்ணா அப்படின்னு ஒருத்தர் எழுதின புக்கு, மோசடி பினாமி ஆட்சிகளை அகற்றுவோம். மோசடிங்கிறது மோடி ஆட்சியை சொல்கிறார் போல இருக்கு. பினாமி ஆட்சிங்கிறது யார், எடப்பாடி சொல்கிறார் போல தெரியுது. மன்மோகன் சிங் யார் ஆட்சிங்க மிஸ்டர் கோபண்ணா? மன்மோகன் சிங் ஒரு பிரதமர் இருந்தார்ல 2004லேருந்து 2014 வரைக்கும். அவர் ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட் பிரைம் மினிஸ்டரா இல்லை பினாமி பிரைம் மினிஸ்டரா? ஆனாலும் உங்களை மாதிரி ரைட் தவறான வார்த்தைகளை நான் பயன்படுத்த விரும்பலை. ஆனால் அதே புத்தகத்தில் ரெண்டு பயங்கரமான சமாச்சாரம் இருக்குது, அதை காட்டுறேன். இவர் எம்கே நாராயணன். இந்த எம்கே நாராயணன் தான் ராஜீவ்காந்தி கொலைக்கள வீடியோவை மறைச்சிட்டாரு அப்படின்னு சொல்லி ரகோத்தமன் கதறு கதறு கதறுன்னு கதறினார். மறைச்சவருக்கு நீங்கள் என்ன பண்ணீங்க? எம்கே நாராயணன் முன்னாள் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர், மேற்கு வங்க முன்னாள் ஆளுநர். அவர் மறைச்சிட்டார், முக்கியமான ஒரு வீடியோவை மறைச்சிட்டார். அதில் ஒன்றும் சந்தேகமே கிடையாது. பெரிய ரொம்ப கூத்தெல்லாம் நடந்தது சம்மந்தமாக ரகோத்தமன் ஒரு புக்கில் எழுதியிருக்காரு. அவரை வந்து உங்கள் புக்கில் போடுறீங்க. உங்கள் தலைவர் ராஜீவ்காந்தியை வெடி வச்சு சதறடித்து கொன்ன அந்த கூட்டத்தினுடைய அந்த கொலை காட்சியை மறைச்சிட்டார், அந்த வீடியோவை மறைச்சிட்டாருங்கிறதுக்கு நீங்கள் உங்கள் பினாமி ஆட்சியை அவருக்கு ஜனாதிபதி கொடுத்தது. அடுத்தது அருண் சோரின்னு ஒருத்தன். இந்த அருண் சோரி தான் ராஜீவ்காந்தி கொலை வழக்கில் ஷோவை ஆஃப் பண்ணுவேன். துக்ளக் ஷோக்கிட்ட போய் நான் சொல்கிறேன், 1991 இந்த மாதிரி ஒன்றுமே சரியாக நடக்கலை ஐயா, எல்லாம் தப்பு தப்பாக நடந்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு நான் அவர் ஆஃபீஸில் போய் சொல்கிறேன். அப்போ நான் ராஜீவ்காந்தி கேஸில் மெம்பராக இருந்தேன்ல, உளவு இந்த விசேஷ புலனாய்வு பிரிவில் இருந்தேன்ல, அதில் பார்த்துட்டு அவர்கிட்ட போய் சொல்கிறேன். அந்த டைமில் அவர் அருண் சோரி பேசுகிறாரு, ஃபோனில் பேசுகிறாரு. போன நான் சொன்னதெல்லாம் அவர்கிட்ட சொல்கிறாரு. அதோடு துக்ளக் ஷோ ஆஃப் ஆகிட்டார். அந்த ராஜீவ்காந்தி கொலை வழக்கில் அவர் தலையிடலை. அது என்ன மர்மங்கிறத அப்புறம் வெளியே சொல்கிறேன். அது இவர் இந்த துக்ளக் ஷோ, இந்த இவர் அருண் சோரி இருக்கார்ல, 2002 வாஜ்பாய் கூட மந்திரி சபையில் இருக்கும்போது ஒரு மிகப்பெரிய ஊழல் பண்ணுறாரு, வேதாந்தா கூட சேர்ந்து 2002 ஊழல் பண்ணுறாரு. ஆனால் 2021 சுப்ரீம் கோர்ட் சொல்லுது, இந்த கேஸெல்லாம் மூடெல்லாம் முடியாது, பயங்கரமாக ஃப்ராட் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி. அதாவது 500 ரூபா மதிப்பு இருக்க சொத்தை 20 ரூபாய்க்கு விற்றுட்டாங்க. அப்படி வச்சுக்கிடுங்க, அதான் கணக்கு. எனக்கு டீட்டெயிலாக ஞாபகம் இல்லை எனக்கு. ஆனால் இந்த கோபண்ணா மோசடி பினாமி ஆட்சின்னு சொல்லியிருக்காங்க பார்த்தீங்களா? மோசடி பினாமி ஆட்சிலாம் கிடையாது. இங்கே தமிழ்நாட்டில் எப்படி திமுக அதிமுக ஒரே குட்டையில் உரிய மட்டைகளோ, அதே மாதிரி டெல்லியில் போலி காங்கிரஸும் பாஜகவும் ஒரே குட்டையில் உரிய மட்டைகள். ஒரே ஒரு வார்த்தை சோனியாவை பார்த்து, ஏமா நீ சந்திராசாமியை பிடிக்கல அப்படின்னு கேட்டால் முடிஞ்சு போச்சு கதை. கதை முடிஞ்சே போச்சு. ஆனால் செய்ய மாட்டாங்க. அப்படியே நான் ஜாலியாக அவர் ஒரு கார்கே ஒரு பக்கம் பாரு, மோடி ஒரு பக்கம் பாரு, அவ்வளோதான். சரி.